இல்லை, நான் எல்லாவற்றிலையும் பரிசுத்தம், நான் எல்லாத்துலயும் கரெக்டா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை தானே திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிற அநேகர் இருக்கிறார்கள். இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளே, இல்லை, இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. இந்த வேதத்தை நாம் வாசிக்க வாசிக்க வாசிக்க, தியானிக்க தியானிக்க புது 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 காரியங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதுதான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. நீ அப்படியே உட்கார்ந்துராத, ஒரு இடத்துல நீ உட்கார்ந்துராத. நான் எல்லாத்துலயுமே பரிபூர்ணமா இருக்கிறேன், நான் எல்லாத்துலயுமே கரெக்டா இருக்கிறேன், என்னை யாராலையும் குறை சொல்ல முடியாது, நான் எல்லாத்துலயும் பெர்ஃபெக்டா இருக்கிறேன். இல்லை, கிடையாது. இன்னும் நீ பண்ண வேண்டிய தூரம் பார்க்கணும், வெகு தூரமா இருக்கிறது. பாடுகள் பட வேண்டிய சூழ்நிலைகள் வரும், அவதூறு சொற்கள் வரும், எல்லாவற்றையும் நம்ம கடந்துதான் போகணும். இந்த நாட்கள்ல அநேகர் சொல்லுவாங்க, உங்களுடைய நிந்தை இந்தையோட முடிந்தது, உங்களுடைய கவலை இன்னையோட முடிந்தது. நான் சொல்லுவேன், கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறீர்களா? அநேக காரியங்கள் உங்களுக்கு வந்து நேரிடும். புது வருஷம் பிறந்துருச்சு, இனி உங்களுக்கு கவலை இல்லை, துக்கம் இல்லை.